tiruppur மாவட்டம் உடுமலை அருகே வாளவாடி ஊராட்சி பகுதியில் விவசாயிகளை மாஃபியா கும்பல், கனிம வள கொள்ளையர்கள் என கூறிய நபர்களை கைது செய்ய கோரி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சில தினங்களுக்கு முன் வாளவாடி ஊராட்சியில் உள்ள சப்பட்டியார் குளத்தில் விவசாயிகள் முறையான அனுமதி பெற்று வண்டல் மண் எடுத்து வந்தனர். இந்நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் வண்டல் மண் முறையான அனுமதி இல்லாமல் எடுக்கப்படுவதாக காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினரிடம் புகார் அளித்தனர். இதையடுத்து அதிகாரிகள் வண்டல் மண் எடுப்பதை தடுத்து நிறுத்தினர். பின்னர் விவசாயிகளை மாஃபியா கும்பல் மற்றும் கனிம வள கொள்ளையர்கள் என்று கூறி பணம் பறிக்கும் நோக்கத்தோடு செயல்பட்டதாகவும் வண்டல் மண் எடுக்கும் பணியை தடுத்து நிறுத்திய நபர்களின் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் தளி காவல் நிலையத்தில் விவசாயிகள் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் விவசாயிகளை தர குறைவாக பேசியதற்கும் மாஃபியா கும்பல், கனிம வள கொள்ளையர்கள் என கூறியதற்கும் வண்டல் மண் எடுப்பதை தடுத்து நிறுத்திய நபர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வாளவாடி ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகளை தர குறைவாக பேசிய நபர்களை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் விவசாயிகள் வண்டல் மண் எடுக்க அனுமதி இருந்தும் மூன்று நாட்கள் வண்டல் மண் எடுக்க முடியாத காரணத்தால் வண்டல் மண் எடுக்க கூடுதல் நாட்கள் அனுமதி வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. உடுமலை அருகே வாளவாடியில் நடந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
உடுமலை தாலுகா பெரியவாளவாடி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகளாகிய நாங்கள் பெரியவாளவாடி சப்டியார் குளத்தில் அரசு அனுமதிக்கப்பட்ட வண்டல் மண்களை எடுத்துக்கொண்டிருந்தோம். அதை ஒரு சில விவசாய அமைப்பைச் சேர்ந்த உள்ளூர் நபர்கள் இரண்டு மூன்று பேர் சேர்ந்து தடுத்து நிறுத்தினார்கள். காவல்துறையின் உதவியுடன் வந்து தடுத்து நிறுத்துகிறார்கள். அதற்கு முறையாக அனுமதி பெற்று எடு பெற்றுத்தான் நாங்கள் எடுக்கிறோம் என்று சொல்லி சொன்னோம். வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். காவல்துறையினர் தளி காவல்துறையினர் சமரசம் செய்து அனுப்பி வைத்தனர். அதன் பின்பு எங்கள் மீது கனிம வள கொள்ளையர்கள் என்றும் மணல் மாபியாக்கள் என்றும் கிராவல் மாபியாக்கள் என்றும் சொல்லி சில தகாத வார்த்தைகளால் பேசுகிறார்கள். தளி காவல் நிலையத்தில் பொய் வழக்குகளை பதிந்துள்ளார்கள். அதை தள்ளுபடி செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதை கண்டித்து நாங்கள் உடுமலை கண் உதவி கண்காணிப்பாளர் அவர்களிடமும் உடுமலை கோட்டாட்சியர் அவர்களிடமும் முறையிட்டுள்ளோம். தற்பொழுது பெரியவாளவாடி சப்டியார் குளத்தில் மண் எடுத்து கிராவல் மண் எடுத்து வண்ட கிராவல் மண் வண்டல் மண் எடுத்து எங்களுடைய விவசாய பாதைகள் கரிசல் பூமிக்கு கொட்டுவதற்காக நாங்கள் கேட்கிறோம். அதை அரசு நிர்வாகம், வருவாய்த்துறை நிர்வாகமும் எங்களுக்கு அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் எங்கள் விவசாயிகள் மீது பொய் புகார் அளித்ததை தள்ளுபடி செய்ய கோரியும் கண்டன கண்டன ஆர்ப்பாட்டம் என்று பெரியவாளவாடி கிராமத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சேர்ந்து நடத்துகிறோம்.
இன்னைக்கு இங்கே ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் ஒருமித்த கருத்தோடு தெரிவித்தது, நாங்கள் முறையான முறையிலே அனுமதி பெற்று மண்ணெடுத்தோம், நாங்கள் கனிம வளத்தை கடத்துகிறோம் என்று சொல்லி காவல்துறைக்கு பொய்யான தகவலை கொடுத்து மூன்று நாட்களும் நாங்கள் மண்ணெடுக்க நேரத்திலே வந்து தடுத்து எங்களுக்கு பணமும் பணியினுடைய நேரமும் வீணாகி இருக்கிறது, நஷ்டமடைந்திருக்கிறோம். ஆகவே பொய்யான புகார்களை தெரிவிக்கிறவர் மீது உரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீண்டும் நாங்கள் அந்த ஜல்லியும் கனிம வள இது களிமண்ணையும் எடுத்து பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் அனுமதி அளிக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறார்கள்.